Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா போண்டா தாங்க செய்ய போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லீவ் விட்டாச்சு, ஏதாவது வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம் வந்து சாப்பிட்றதுக்கு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் நம்ம வந்து இன்றைக்கி வந்து போண்டா தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது என்ன எடுத்து வச்சுருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடலை மாவு போண்டா தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். போண்டாவில் வந்து கீரை சேர்த்தி செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை வந்து ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன். நான் வந்து மிளகாய் சேர்த்தலை, குழந்தைங்க சாப்பிட்றதுனால மிளகாய்த்தூள் தான் சேர்த்துறேன். பெருங்காயம் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா சமையல் சோடா உப்பு. இப்போ வந்து நம்ம வந்து மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா 1/2 கிலோ மாவு எடுத்திருக்கேன். நான் வந்து நந்தி மாவு தான் எடுத்திருக்கேன். கடலை மாவு 1/2 கிலோ எடுத்திருக்கேன். மாவு நல்லா கொட்டிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் உப்பெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு தடவை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எடுத்து வச்சுருக்க மிளகாத்தூள் உப்பு பெருங்காயத்தூள்லாம் அதில் சேர்த்திட்டு ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா சும்மா வெறுமனாவே இப்படி நல்லா சும்மா அப்படி பிசைஞ்சு விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து இப்போ வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவு தண்ணி சேர்த்தி ஓரளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், நல்லா வந்து மாவை வந்து கரைச்சாச்சு. நான் வந்து அரிசி மாவு எதுவும் சேர்த்தலை. வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துவாங்க. நான் வந்து அரிசி மாவு எதுவும் சேர்த்தலை. அரிசி மாவு சேர்த்தாத சமைக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் லேட்டாகி நம்ம எடுத்து சாப்பிட்டா கூட அந்த போண்டா அப்படியே சாஃப்டாகவே இருக்குங்க. அரிசி மாவு வந்து கொஞ்சம் மொறுமொறுப்பு தன்மை கொடுக்கும். அதுக்காக தான் வந்து அரிசி மாவு சேர்த்துறது. ஆனால் அரிசி மாவு சேர்த்தாத செஞ்சாலும் போண்டா வந்து நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். நான் எப்போவுமே அரிசி மாவுலாம் சேர்த்த மாட்டேன். நீங்கள் வேணால் அரிசி மாவு சேர்த்தி கூட சமைச்சிக்கோங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் கீரையெல்லாம் வந்து சேர்த்திட்டு நல்லா ஒரு தடவை பிசைஞ்சிக்கலாம். இது வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். நான் வந்து மாவு பிசையும் போது பார்த்திங்கன்னா பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன் வானலில். இப்போ வந்து எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம போட்டு பார்க்கலாம், எண்ணெய் காஞ்சிருச்சான்னு மட்டும் போட்டு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வந்து சின்ன சின்னதாக போண்டா வந்து போட்டு எடுப்போம். பாருங்கள், அப்படி போட போடவே நல்லா புஸ் புஸ்ன்னு சூப்பராக வருது.
இப்போ வந்து அனல் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு மறுபக்கம் திருப்பி விட்டுறலாம். திருப்பி விட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் விட்டோம்னு வச்சுக்கோங்க, சூப்பராக வந்து போண்டா வெந்து வந்துடும். போண்டாவில் வந்து பார்த்திங்கன்னா எந்த வகையான கீரை வேணாலும் சேர்த்திக்கலாம். பாலக்கீரை, சிறுகீரை, அரைக்கீரை, முருங்கைக்கீரை, நம்மக்கிட்ட என்ன கீரை இருக்கோ அந்த கீரையை வந்து தண்டு கீரை, எந்த கீரை வேணாலும் நம்ம வந்து சேர்த்தி சமைக்கலாங்க. போண்டா வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக அப்படி சூப்பராக நல்லா குண்டு குண்டாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா பொறுமையாக அனல் கம்மியாக வச்சு திருப்பி விட்டோன்னா நல்லா வெந்து வந்துடும். நல்லா சுவையான போண்டா வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். போண்டா வெந்துருச்சு, நம்ம வந்து எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ போண்டா எல்லாம் சுட்டு எடுத்தாச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ மாவுக்கு இவ்வளோ வந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 7-8 போண்டா வாட்டம் எடுத்து சாப்பிட்டுட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். போண்டா வந்து பாருங்கள், பார்க்குறதுக்கே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. நம்ம அரிசி மாவு சேர்த்தலை இருந்தாலும் பாருங்கள் போண்டா வந்து நல்லா சூப்பராக இருக்குது. டேஸ்ட் செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.